சங்கீதாவையும் கைது செஞ்சால் மட்டுமே பாடி எடுப்போம்.
Mayiladuthurai அருகே தலைஞாயிறு மெயின் ரோட்டைச் சேர்ந்தவர் சரத்குமார், வயது இருபத்தொன்பது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக குவைத்தில் டிரைவராக வேலை பார்த்து வந்துள்ளார். வெளிநாடு செல்வதற்கு முன் திருப்புங்கூரைச் சேர்ந்த சங்கீதா என்ற பெண்ணை காதலித்துள்ளார். இப்போது காதலி சங்கீதா வைத்தீஸ்வரன் கோவில் காவல் நிலைய எஸ் ஐ ஒருவரை காதலிப்பதாக கூறி தன்னை நிராகரிப்பதால் வாழ பிடிக்கவில்லை என்ற பெற்றோருக்கு கடந்த மாதம் ஆடியோ மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இந்நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி சரத்குமார் குவைத்தில் தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி வந்தது. அதிர்ச்சி அடைந்த சரத்குமாரின் தந்தை மணவாளன், தாய் சங்கீதா இருவரும் உறவினர்களுடன் சென்று Mayiladuthurai எஸ்பி ஆபீஸில் நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர். பத்து வருடங்களாக காதலித்து வந்த பெண்ணிற்கு சரத்குமார் அனுப்பி வைத்த பதினைந்து பவுன் நகை, இரண்டு லட்சம் ரூபாய் பணத்துடன் சேர்த்து உரிய இழப்பீடு பெற்றுத்தர வேண்டும், நம்பிக்கை மோசடி செய்த சங்கீதா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். புகார் தொடர்பாக விசாரணை நடத்திய போலீஸ் உயரதிகாரிகள் சம்பவத்தில் தொடர்புடைய வைத்தீஸ்வரன் கோவில் போலீஸ் எஸ் ஐ சூரியமூர்த்தியை ஆயுதப்படைக்கு டிரான்ஸ்பர் செய்தனர். இந்நிலையில் குவைத்திலிருந்து தமிழகம் வந்த சரத்குமார் உடல் ஆம்புலன்ஸ் மூலம் சொந்த ஊருக்கு கொண்டு வரப்பட்டது. பட்டவர்த்தி கடை வீதியில் ஆம்புலன்ஸை வழிமறித்த சரத்குமார் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ஊர் மக்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சங்கீதாவையும் கைது செஞ்சால் மட்டுமே பாடி எடுப்போம், இல்லைன்னா எடுக்க மாட்டோம்.
நம்பிக்கை மோசடி செய்த காதலி சங்கீதா மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தால் மட்டுமே உடலை எடுத்துச் செல்வோம் என கூறி மறியலில் அமர்ந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. நான்கு மணி நேரமாக நீடிக்கும் இந்த போராட்டத்தால் அங்கு பதட்டம் ஏற்பட்டுள்ள நிலையில் Mayiladuthurai தாசில்தார் சுகுமார், டிஎஸ்பி பாலாஜி ஆகியோர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். போராட்டம் நடக்கும் இடத்தில் செம்பனார் கோவில், மணல்மேடு உள்ளிட்ட ஐந்து காவல் நிலைய இன்ஸ்பெக்டர்கள் தலைமையில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.